Agananuru padal. மருதம் ஊரனின் கொடுமை திணை மருதம். துறை பரத்தையிற் பிரிந்து வந்த தலைமகற்கு கிழத்தி சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன். நெடுங் கொடி நுடங்கும் நறவு மலி பாக்கத்து நாள் துறைப்பட்ட மோட்டு இரு வராஅல் துடிக்கண் கொழுங் குரை நொடுத்து உண்டு ஆடி வேட்டம் மறந்து துஞ்சும் கொழுநற்குப் பாட்டி ஆம்பல் அகலிலை அமலை வெஞ் சோறு தீம் புளிப் பிரம்பின் திரள்கனி பெய்து விடியல் வைகறை இடூஉம் ஊர தொடுகலம் குறுக வாரல் தந்தை கண் கவின் அழித்ததன் தப்பல் திருவர ஒன்றுமொழிக் கோசர் கொன்று முரண் போகிய கடுந் தேர்த் திதியன் அழுந்தை கொடுங்குழை அன்னிமிஞிலியின் இயலும் நின் நலத் தகுவியை முயங்கிய மார்பே. கொடிகள் அசையும்படியான கள் நிறைந்த ஊரில் மீன்பிடித் துறையில் பிடிக்கப்பட்ட பெரிய வரால் மீன் துண்டுகளை கொழுத்த தசையுடன் கொடுத்து அதை உண்டு களித்து வேட்டையாடுவதை மறந்து தூங்கும் கணவன்மார்களுக்கு மனைவியானவள் ஆம்பல் இலையில் சுடச்சுட சோறும் புளிப்பான பிரம்பின் கனிகளையும் சேர்த்து விடியற்காலையில் பரிமாறுவாள். அப்படிப்பட்ட ஊரை உடையவனே! நீ அணியும் ஆபரணத்தை அணிந்து கொண்டு என் அருகில் வராதே. ஏனெனில் என் தந்தை உன்னுடைய அழகிய கண்களை அழித்ததின் காரணம் கோபம் மிகுந்து ஒரு சொல்லில் பேசி கோசர்களை கொன்று பகைமை தீர்த்த விரைவான தேரை உடைய திதியனின் அழுந்தை என்னும் ஊரில் இருக்கும் கொடுமையான குழை அணிந்த அன்னிமிஞிலியின் உறவினன் நீ. ஆகையால் உன்னுடைய மார்பு அவளுக்கு மட்டுமே சொந்தமானது. அழகிய ஊரில் மீன் விற்று மது அருந்தி வேட்டையை மறந்து உறங்கும் கணவர்க்கு ஆம்பல் இலையில் சோறும் புளிப்பும் கலந்து பரிமாறும் பெண்கள் வாழ்கின்றனர். தந்தையின் கோபத்திற்கு அஞ்சி தலைவி ஒருத்தி தலைவனின் மார்பில் ஆறுதல் அடைகிறாள். திதியன் என்ற மன்னனின் அழுந்தை நகரத்தை ஆண்ட கொடுங்குழை அன்ன மிஞிலியின் இயல்பை உடையவள் அவள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.